வணக்கம். astrovel இன் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி, காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு உன்னை வெல்ல யாரால் முடியும்? ரிஷபராசி, உன்னை வெல்ல யாரும் இல்லை. ரிஷபராசி, இந்த வீடியோ ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் பார்க்குறீங்கனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ரிஷபராசியில் இருந்தாலும் தயவு கூர்ந்து இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அவங்க லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் முக்கியமாக. ஆனால் அந்த வீடியோ முழுசாக பார்க்காம ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் முப்பது வருஷத்துக்கு பிறகு ஒரு கோல்டன் பீரியட் வருது, அதை பற்றி தான் பேச போகிறோம். இதை விட்டுட்டீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய வாய்ப்புகளை லூஸ் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ரிஷபராசி எனக்கு மகர ராசிக்கு ஈக்குவலாக பிடித்த ஒரு ராசி ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவர்களை பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. மாதா காரகன் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு வீடு. அன்பு, மற்றவர்கள் மேல் கருணை, கைண்ட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது எதையுமே எதிர்பார்க்காத ஒரு அன்பு. இந்த வீடியோவில் பல விஷயங்கள் பேச போகிறோம். சில முக்கியமான டீப் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம், ரொம்ப உற்று நோக்க போகிறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான குணாதிசயங்கள், நேச்சர், நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது, முப்பது வருஷத்துக்கு பிறகு ஏன் ஸ்பெஷல்னு சொல்கிறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய sani baghavan, அவருடைய sanipeyarchi palangal, புத்தாண்டு பலன்கள்லாம் நிறைய சேனலில் போட்டிருக்காங்க. நீங்களும் பார்த்துருக்கீங்க, நம்ம சேனல்லையும் போட்டிருக்கோம். இந்த சனிப்பெயர்ச்சிக்கு ஒரு இதுவரைக்கும் இல்லாத ஒரு டைமென்ஷன் இருக்கு. காலபுருஷன் முதல் ராசி தன்னுடைய பயணத்தை சனீஸ்வர பகவான் மேஷத்திலிருந்து தான் ஸ்டார்ட் பண்றார். That is முப்பது வருடங்கள் முன்னாடி அவர் தன்னுடைய பயணத்தை மேஷராசியில் ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட தேர்ட்டி இயர்ஸ் பேக் அவர் மேஷராசியிலிருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். மூன்று தலைமுறைகளுக்கு முன்னாடி. இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல நேயர்கள் பிறந்திருக்க மாட்டார்கள். சில பேர் பள்ளி பிரைமரி ஸ்கூலில் இருந்திருப்பாங்க, சில பேர் வந்து காலேஜ் படிச்சிருப்பாங்க. இன்றைக்கி ரிட்டையர் ஆகி அவங்க பசங்களே வந்து கல்யாணம் ஆயிருக்கும், பேரம்பேத்தி பார்த்துருப்பாங்க.
அப்படி இருக்கக்கூடிய இந்த சிறப்பு மிக்க சனீஸ்வர பகவான் mesham ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, அவருடைய சைக்கிள், அந்த டிராவலுடைய முதல் படி mesham, கடைசி படி வந்து meenam. அந்த டிராவலை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய சர்க்கிள் மீனத்திற்கு கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளுக்கு அப்புறமா வரார். இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். மோட்சஸ்தானத்திற்கு வரார். அது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம். ஸோ பொதுவாக ரிஷபராசி உங்களுக்கு எல்லோர்கிட்டையுமே இந்த கலப்படம் இல்லாத ஒரு தாய், தாய்மைன்னு சொல்லுவோம். அம்மா, இந்த தாய்மை மதர்லினஸுக்கு மட்டும்தான் கலப்படம் கிடையாது. அக்மார்க் நூறு சதவிகிதம் அப்படியே கோல்டு, சொக்க தங்கம். அந்த மாதிரி உங்களுடைய மனசு இதை வந்து வீடியோ பார்க்குறாங்க பார்க்கல இதெல்லாம் தேவையில்லை எனக்கு. எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நான் உண்மையை உறக்க சொல்கிறேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு தாய்மையான உள்ள மகரத்துக்கு ஈக்குவலாக நான் ஏன் பிடிக்கும்னு சொல்கிறேன்னா, ரிஷபராசி என்பவர்களுக்கு தாய் உள்ளம் என்பது எல்லோரையும் பெத்த பசங்களும் மற்ற பசங்களும் கூட தான் பெத்த குழந்தைக்கு ஈக்குவலாக உண்மையாக நினைக்கக்கூடியது ரிஷபராசி. ஒரு நண்பர்கள் மேலேயா இருக்கட்டும், கணவன் மனைவி மேலேயா இருக்கட்டும், மனைவி கணவன் மேலேயா இருக்கட்டும், உண்மையான அன்பு, உண்மையான பாசம், தாய்மை, தாய் உள்ளம் கொள்வது ரிஷபராசி என்பவர்கள். அதனால தான் ரிஷபராசிக்கு வந்து இவ்வளோ பவர்னு சொல்கிறோம். அந்த தாய்மை சக்தி உலகத்தில் மழை பெய்யறதுக்கு முக்கிய காரணம் ரிஷபராசி என்பவர்கள் அப்படின்னு சொன்னால் மிக இல்லை, அது உண்மை. அப்போ இவ்வளவு மனசு எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்க வேண்டும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை. இதையெல்லாம் செய்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களுக்காக வாரி இறைத்து, அன்பை வாரி கொட்டி, நம்பிக்கையை வாரி கொட்டி, உங்களுடைய உணர்வை வாரி கொட்டி நீங்கள் கண்டது ஏமாற்றம். பல இழப்புகளுக்கு அப்புறமும் கூட அதை மறந்து மறுபடியும் திருப்பி முதலேந்து அன்பு காமிக்கிறது, வாலண்டரியா எல்லாருக்கும் வந்து அன்பு காமிப்பது, அதாவது ஆத்மார்த்தமாக இருக்கக்கூடியது ரிஷபராசி. அப்போ ரிஷ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் என்னன்னா, எமோஷ்னலாக ஒரு பாண்டு எல்லார்கிட்டையும் கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு எனக்கு திருப்பி இவங்க அன்பு கொடுக்கலையே, அது ஒரு வலி, அது தீராத வலி. சரி, அன்பு கொடுக்கல விட்டுடுங்க, இவங்க துரோகம் பண்றாங்களே, நம்பிக்கை துரோகம் பண்றாங்களா, அதுவும் எனக்கு அந்த ஆதங்கம், அந்த அந்த காயத்துடைய ஆழம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். பெற்ற குழந்தைகள், பெத்த குழந்தைகள் நம்ம வந்து நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்கன்ற வலி, ரணம். இந்த குழந்தைங்களை பெற்று வளர்க்கறதுக்காக நான் பட்ட சிரமம் எவ்வளோ, நான் செய்த தியாகங்கள் என்ன, எல்லாம் அவ்வளோதானா?
இப்படியே போயிடுமா வாழ்க்கை? என் வாழ்க்கை இதோடு முடிஞ்சு போச்சா? வெறும் வலி, காயம், ரணம், இதோடைய தியாகம், இதோடைய முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையில் நல்லதே கிடையாதா அப்படின்னு கேட்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். நான் நல்லதை தானே செய்கிறேன். மூன்றாவது கேள்வி, உங்க மனசுல வரக்கூடிய மூன்றாவது கேள்வி ரிஷபத்திற்கு, நான் நல்லதை தானே செய்தேன், நல்லதை தான் செஞ்சேன். வேலை செய்கிற இடத்துல உண்மையாவே பாலிடிக்ஸ் பண்ணாம நான் வந்து என் வேலையை பார்த்தேன். மற்றவர்கள் கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது ஹெல்ப்பும் பண்ணேன். எக்ஸ்டெண்ட் போய் ஒரு ஒரு ஸ்டெப்பு கீழே போய் ஹெல்ப் பண்ணேன். பல பல லெவல் கீழே வந்து ஹெல்ப் பண்ணேன். ஆனால் என்னை பற்றி நான் யாருக்கு உதவி பண்ணனோ அவங்க என்னை பற்றியே என்னுடைய மேனேஜர்கிட்ட தப்பாக பேசுகிறாங்களே, பின்பக்கம் காசிப்பிங் பண்ணுறாங்களே, எவ்வளோ வலிக்குது இது. இது ஒன்று. இவங்களோட நான் வந்து இவங்களை கலீகாக கூட நான் பார்க்கல, இவங்களை கூட பிறந்த ஒரு பிரதர் சிஸ்டராக நான் பார்த்தேன். ஆனால் எனக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை அவங்க பண்ணிட்டாங்களே, என் வேலையே போகிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. சில பேருக்கு வேலையும் போச்சு. நான் என்ன தப்பு பண்ணேன்? அந்த கம்பெனிக்காக உண்மையாக உழைச்சேன். ஒரு நாள் ரெண்டு நாள்ல, பத்து வருஷம், அஞ்சு வருஷம், பதினஞ்சு வருஷம். ஆனால் என் கம்பெனி என்ன டிஷ்யூ பேப்பர் மாதிரி தூக்கி எறிஞ்சிருச்சு. இது நான்காவது, நான் பெற்ற குழந்தைகள் என்னை புரிஞ்சுக்கலையே. நான் உயிருக்கு உயிராக காதலிச்சு கல்யாணம் பண்ண மனைவி கணவன் என்னை புரிஞ்சுக்கலையே. இதோடைய வலியுடைய ஆழம் நான் எங்கே போய் சொல்வது? ஆக வீட்டில் நிம்மதி இல்லை, நான் கேட்ட அன்பு கிடைக்கல. நான் நிறைய கொடுத்துட்டேன், வருஷ கணக்கில் கொடுத்துட்டேன், தேஞ்சிட்டேன், செருப்பாக இந்த உடம்பை தேய்ச்சி போட்டிருக்கேன் இந்த குடும்பத்துக்காக. பதில் ஜீரோ. நான் அன்பு வச்சுட்டேன், என் புருஷன் மேலே பொண்டாட்டி மேலே அன்பாக இருக்கேன், குழந்தைங்க மேலே இருக்கேன். ஆனால் எனக்கு ஜீரோ. ஆஃபீஸ் போனேன், யாருமே செய்ய முடியாத ஃபேமிலியெல்லாம் கூட சில சமயம் தியாகம் பண்ணி நான் வேலை செஞ்சேன், உண்மையாக இருந்தேன். பெரிய ஜீரோ. அவமானம் தான் மிச்சம், அவ பெயர் அதுதான் மிச்சம். நாலு, எங்கள் அப்பா அம்மா கூட என்ன புரிஞ்சுக்கலையே. என் உயிர் தோழி, என் உயிர் தோழன் அவன் கூட எனக்கு உதவி பண்ணலையே, என் நிலைமையை புரிஞ்சுக்கலையே, எட்டி போகிறான். இதெல்லாம் இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த முப்பது வருஷத்துக்கு வர அப்புறம் வரக்கூடிய இந்த மாற்றமானது ஒரு கேம் சேஞ்சராக வருது. இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம்.
ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தோம்னா இப்போ எமோஷனலாக இந்த விஷயங்கள்லாம் எவ்வளோ, அதாவது வாழ்க்கையில் வந்து எமோஷன் இல்லாமல் ஒருத்தர் இருக்கவே முடியாது. அப்படி வாழ்கிற வார்த்தை ஒரு பிணம் வாழ்க்கை மாதிரி தான். அப்போ இந்த ப்ராக்டிக்கலாக என்ன சொல்கிறோம்னா, முதல் விஷயம், அளவுக்கு அதிகமாக நீங்கள் மற்றவர்கள் மேல் அன்பு வைப்பதை நிறுத்த வேண்டும் உடனடியாக. உங்களுக்கு அப்புறம்தான் ஒரு ஃப்ளைட்டில் போனால் கூட உங்கள் மூஞ்சியில் முதல்ல மாஸ்கை வைன்றான், குழந்தை பக்கத்தில் இருக்கவங்க அப்புறம் ஹெல்ப் பண்ணுங்கிறான். இப்போ நான் சொல்லது ஒரு தாரக மந்திரம். ரெண்டாவது, மற்றவங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கறது ஃப்ரீயாக, மற்றவங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணுறது, மற்றவங்களுக்காக பண உதவி செய்வது, மற்றவங்களுக்காக ஃபினான்ஷியல் பேர்டன் பண சுமையை சுமப்பது, மற்றவங்களுக்காக பணத்தினால் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றுக்கிறது, இதெல்லாம் உடனடியாக நீங்கள் நிறுத்த வேண்டும். ஏன் இதை நிறுத்தணும்? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ரெண்டாம் கிளாஸில் சொல்லிக் கொடுத்த பாடம் திருப்பியும் நான் சொல்லித்தரேன். அன்பு அளவோடு இருந்தால் ஒரு கோடு போட்டு அந்த கோடுக்குள்ளே அவங்களையும் வரவிடாமல் நீங்களும் வராமல் இருந்தீங்கன்னா அது லாங் ஸ்டாண்டிங்க்கு ரொம்ப சேஃப். கொஞ்சம் அந்த எமோஷ்னலாக அப்படி பாண்டாகி உள்ளே போனீங்கன்னா நீங்களும் காலி, உங்களை அவங்க காலி பண்ணுறதுக்கு நீங்கள் இன்விடேஷன் பத்திரிகை வச்சு அவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். இதுதான் இன்றைய உலகம். You got to be in sync with reality. நிதர்சன உண்மையோடு நீங்கள் எப்பவும் இணைந்து பயணிக்க வேண்டும் வாழ்க்கையில். சரி, ரெண்டு மூணாவது கைடன்ஸ் ப்ராக்டிக்கலாக என்ன? வேலையை செய்கிற கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, எல்லாரும் உண்மையாக உழைக்க வேண்டும், அது இது ஃபிலாசபிலாம். அப்படியே என்னை காயப்படுத்திட்டு என் பர்த்டே பார்ட்டி, என்னோடய மேரேஜஸ், ரிலேஷன்ஸோடது, அப்பா அம்மா ஃபங்க்ஷனு, அதையெல்லாம் விட்டு சில பேர் வேலை செய்வாங்க. I have to go for the கம்பெனியா, I have work. நீ ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அந்த கம்பெனி ஒன்றை ரசத்தில் போடுற புளி மாதிரி தூக்கி தூக்கி போட்டுருவான். பெருசாக நான் ப்ரொமோஷன் வாங்க போகிறேன், அது பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன், எனக்கு அப்படியே கம்பெனி எவ்வளோ பெரிய கம்பெனி தெரியுமா, எவ்வளோ பெரிய பொசிஷன் தெரியுமா, இந்த பொசிஷன் இல்லைன்னா அவ்வளோதான் நான். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீ இல்லைன்னா அடுத்தது அந்த பொசிஷனுக்கு ஐம்பத்தஞ்சு பேர் இருக்கான். இதை விட பெட்டர் பொசிஷன் உனக்கு ஐம்பத்தஞ்சு காத்திருக்கு. அது மறந்துடாதீங்க. எந்த கம்பெனிக்கு நீங்கள் என்ன பொசிஷன் ரோலில் ஒர்க் பண்ணாலும் ரொம்ப ஓவராக அப்படியே அட்டாச் ஆகி அந்த கம்பெனி அந்த வேலை மேலே அப்படியே உயிரை கொடுத்து இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஒரு நாள் உங்கள் இதயம் சுக்கு சுக்காக உடைக்கப்படும். எழுதி வச்சுக்கோங்க. நாலாவது ப்ராக்டிக்கல் திங்கு, எப்பவுமே உங்களை முதல்ல நீங்கள் கவனிக்கணும், உங்கள் ஹெல்த்தை, உங்கள் வெல்த்தை. இது சுயநலம் இல்லை, இதுலேயும் ஒரு பொதுநலம் இருக்குது. என் வண்டியை நான் கரெக்டாக வச்சாதான் மற்றவன் மேலே நான் மோதாமல் இருப்பேன். பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தியாகம் பண்ணுறேன், நான் ரொம்ப பெரிய ஆள், நான் எவ்வளோ பெரிய உத்தமன், புண்ணிய ஆத்மா அப்படிலாம் சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு, அளவுக்கு அதிகமாக சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு பின்னாடி யாருக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் அவங்களுடைய சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அர்த்தமே இருக்காது. ஒன்று கொடுக்கக்கூடாது, கொடுத்தா அதை சொல்லக்கூடாது, சொன்னால் அதை கேட்கக்கூடாது. இது வாழ்க்கையுடைய மூணு தம் ரூல்ஸு. கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகை. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். முதலாவதாக லவ் பண்ணக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு எக்ஸ்ட்ரீமாக இருக்கு, பெனிஃபிட்டபுளாக உடனே கல்யாணம் நடக்கக்கூடிய யோகம் இருக்கு. கற்பனை வளம் ரிஷபராசி என்பவர்களுக்கு முப்பது ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு சூப்பராக இருக்கும். கிரியேட்டிவிட்டி, உங்க பிரெயின் அட் இட்ஸ் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் மூளை தன்னுடைய உச்சக்கட்ட திறனுடன் செயல்பட போகிறது. திருமண வாழ்க்கையில் பிரிந்த ரிஷபராசி என்பவர்கள் கூட ஒன்றாக சேரக்கூடிய யோகம். திருமணம் ஆகாதவர்கள் நல்ல வாழ்க்கை துணையை பெறக்கூடிய முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு யோகம் வந்திருக்கு. இதை மட்டுமா, எதிர்பாராத யோகங்கள். நல்ல வீடு கிடைக்குமா? பணம் இருந்தால் நல்ல வீடு கிடைச்சிருமா? அழகாக இருந்தால், படிச்சிருந்தா, நல்ல குடும்பத்தில் இருந்தால் நல்ல பொண்ணு பையன் கிடைச்சிருமா? இல்லை. ஆனால் இந்த எதிர்பாராத யோகங்கள் இப்போ கிடைக்க போகுது ரிஷபராசி அன்பர்களுக்கு. முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அப்படிப்பட்ட ஒரு டைம். வெற்றியின் சுவை அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபுல்லா டேஸ்ட் பண்ணி அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக வருகிறது. வெற்றியின் சுவைனா என்ன, அதை ஃபுல்லா அனுபவிச்சு அந்த டேஸ்ட்டை உணர வைக்கக்கூடிய ஒரு காலம் இது. எப்பேற்பட்டனா தேர்ட்டி இயர்ஸுக்கு அப்புறம் இப்படி ஒரு டைம் வருது. இப்போ இந்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் எல்லாமே கைகூடும், அதிசயங்கள் நடக்கும். அதிசயம் நடக்குமா? உடனே கமெண்ட்ஸில் நிறைய நம்ம ஊர் பூரா எப்படின்னா பத்து பைசா பெறாத ஒரு பத்து கூட்டம் எப்பவுமே இருக்கும். கமெண்ட்ஸில் போய் கெட்ட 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 நெகட்டிவாக போடுவாங்க. நம்ம தம்ப்நெயில் என்ன கிளப் டான்ஸாக போட்டிருக்கோம் இல்லையே, நம்ம சுவாமியுடைய படத்தை போட்டிருக்கோம், ஜோதிடம்னு போட்டிருக்கோம். உள்ளே வந்து முழு வீடியோவை பார்த்துட்டு jothidam பொய்யும்பாங்க. நீங்கள் நம்ம நல்லா புரிஞ்சுங்க, ஜென்ரல் சைக்காலஜி என்ன, நமக்கு பிடிக்காத தம்ப்நெயில், நமக்கு சம்பந்தம் இல்லாத சப்ஜெக்ட் தம்ப்நெயில் இருந்தாலும் உள்ளே போக மாட்டோம், வீடியோ ஸ்கிப் பண்ணி போயிட்டே இருப்போம். ஆனால் சில நாத்திக கும்பல்கள், அப்படியே சொல்கிறேன், நாத்திக கும்பல்கள், ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸு உள்ளே வந்து ஃபுல்லும் பார்த்துட்டு சொல்லுவாங்க, எனக்கு இந்த வீடியோ பொய், jothidam பொய், இவர் சொல்கிறது பொய். இப்போ யார் கேட்டால் உங்களை நான் சொல்கிறது உண்மையா பொய்யா? நான் என்ன பரீட்சை எழுதிட்டு இருக்கிறேன்? கடவுளே நேரில் வந்து சொன்னாலும் நீங்கள் பொய் தான் சொல்லுவீங்க. ஏன்னா கடவுளே இல்லைங்கிறீங்களே, அதே பொய்ங்கிறீங்க. உங்களுக்கு கடவுள் போஸ்டரை போட்டிருக்கோம், உங்களுக்கு உள்ள என்ன வேலை? கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இது நல்லதே நடக்கும். அதிசயங்களை கடவுள் நடத்துவார். அதிசயங்களை ரிஷபராசி அன்பர்கள் வாழ்க்கையில் முப்பது ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு அதிசயங்களை அவர் நடத்துவார் அப்படிங்கிறது உண்மை. ஆணித்தனமான எந்த மாதிரி அதிசயம்? சம்பந்தம் இல்லாத மிகப்பெரிய ஒரு பணத்தொகை வரலாம், லீகலா வரலாம். சம்பந்தம் இல்லாத ஒரு கான்டாக்ட் மூலியமாக அப்படி டோட்டல் லைஃபே வந்து சேஞ்ச் ஆகலாம். ஒரு பெரிய மனிதரோட கான்டாக்ட், டக்குன்னு பெரிய வேலை, டக்குன்னு ஒரு டிரான்ஸ்ஃபர், டக்குன்னு ஒரு foreign country movement, migration, life அப்படியே டோட்டல் சேஞ்ச் ஆகலாம். டக்குன்னு ஒரு நல்ல வரன், அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வாழ்க்கை என்ன ஆகும்? கட கட கடன்னு ஏறுவார் இவர். நடந்திருக்கா இல்லையா? இந்த கணவனை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மனைவியுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்குது. இந்த குழந்தை பிறந்த அப்புறம் லைஃப் பெரிய பொண்ணு பிறக்கிறா, சீமந்த புத்திரி, டோட்டல் லைஃப் சேஞ்ச். இப்படியெல்லாம் அதிசயங்கள் நடக்க போகுது அடுத்த ரெண்டு வருஷத்துல. காலத்தின் கணக்கு, காலத்தின் கணக்கு எப்படி வெல்வதுன்னு சொல்றோம். ஆனா காலத்தின் கணக்கு மண்டியிட்டு உங்கள் முன்னால் வந்து விழும். இது நடக்கும். எந்த விஷயத்துல கவனம் தேவை? ஒரே விஷயத்துல கவனம் தேவை. வர்ற பணத்தை ஊதாரித்தனமாக செலவு பண்ணக்கூடாது. நமக்கு பத்தாயிரம் ரூபாய் வரணும், ஒரு லட்ச ரூபா வருது, நம்ம சும்மா இருப்போமா? பத்தாயிரம் ரூபா வந்தாலே கவர்மெண்ட் பண்ணி சொல்ற மாதிரி, டே மாமா அந்த ஊர் என்ன விலை, இந்த தெரு என்ன விலைன்னு சொல்லுவோம், லாட்டரியில் கிடைச்ச மாதிரி. அதுவே ஒரு லட்ச ரூபா இல்லை பத்து லட்ச ரூபா வந்துச்சுன்னா நம்ம சும்மா இருப்போமா? கண்டதை போக்கு வரத்து, மச்சான் நான் பெருமைக்காக இந்தா வச்சுக்கோ ஒரு லட்சம், இந்த ஐம்பதாயிரம் பொடி, இந்த வேலையை பண்ணக்கூடாது. பாத்திரம் அறிந்து ஹெல்ப் பண்ணு, உதவி செய்யுன்னு சொல்லியிருக்கு. எந்தெந்த துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்தால் போதும், இமாலய வெற்றிகள் கிடைக்கும். என்னதான் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அற்புதமான டைம் வந்தாலும் எதை செய்யக்கூடாது? உங்களுக்கு தெரியாத தொழிலை செய்யக்கூடாது. உங்கள் தகுதியை வளர்த்து கொண்டு அந்த சீட்டில் உட்காரணும். சீட்டு உங்களை தேடி வருதுன்னு டக்குன்னு போய் உட்காரக்கூடாது, மொத்தமாக பண்ணி காலி பண்ணிடுவார். இது ரெண்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பரிகாரம்னு எடுத்தோம்னா டெய்லி காலையில் ஆறு மணிக்கு ஏழு மணிக்குள்ள விளக்கேற்றணும் வீட்டில். சாயங்காலம் ஆறுலேருந்து அஞ்சுலேருந்து ஆறுக்குள்ளே விளக்கேற்றணும்.
ரெண்டு, உங்களுடைய நித்திய கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜை விதானங்கள், அதாவது அப்பா அம்மாக்கு தர்ப்பணம் பண்ணணும்னா ஒழுங்காக பண்ணணும், திதி கொடுக்கணும்னா ஒழுங்காக கொடுக்கணும், அவங்களுக்கு தவசம் பண்ணணும்னா ஒழுங்காக பண்ணணும். ரெண்டு, உங்கள் படுக்கை அறையில் ஏதாவது ஒரு கடவுளுடைய பணத்தை வச்சிருக்கணும். படுக்கை அறையில் போய் சாமி படம் வைக்கலாமா? வைக்கலாம், தப்பே இல்லை. நம்ம கணவனுடைய மனைவியோடையும் தானே படுக்கை அறையில் இருக்கும். இந்த எந்த விதமான தவறும் இல்லை, தாராளமாக வைக்கலாம். ஆனால் ஐயப்ப சுவாமி, பிரம்மச்சரிய சுவாமிகள், நரசிம்ம சுவாமி இது போன்ற உக்கிரக தெய்வங்களை தான் வைக்கக்கூடாது. மகாலட்சுமி, வெங்கடாச்சலபதி இப்படி போன்ற படங்களை வைக்கலாம். அடுத்தது, உங்களால் முடிந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நம்ம ஊரில் நெய்யின்னொன்னே சாமிக்கு ஊத்துறதுக்குன்னு ஒரு நெய் வச்சிருக்கேன் சார் அப்படிம்பா. சாமி என்ன நம்ம வீட்டில் சர்வன் மீடா? நாம எந்த நெய்யை சாப்பிட்றோமோ அந்த உடம்புக்கு அந்த நெய்யை தான் வைக்கணும். சாமியை ஏமாத்துறது இல்லை. சாமிக்கு ஊத்துறதுக்குன்னு தனி நெய், அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது சார், வேற நெய் எதுமா. என்னையா அநியாயமா இருக்கு பாருங்க. நம்ம ஊர்ல பக்தி எப்படி இருக்குன்னா சாதாரணமான ஒரு விஷயம். அதாவது நல்ல வெள்ளை சட்டை போட்டு வெறப்பா கோயிலுக்குள்ள போய், சாமி இரநூறு கோடி தான் கொள்ளையடிச்சிருக்கேன், இன்னும் என் குடும்பத்துக்காக ஒரு முந்நூறு கோடி உஷார் பண்ணி வச்சுருக்கேன், எல்லா குடும்பத்தையும் ஏமாற்றி நிறைய கொள்ளையடிச்சிட்டேன், இன்னும் என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் சாமி, எல்லாத்தையும் மறந்து இன்னொரு அடுத்த முந்நூறு கோடி நீ தான் உதவி செய்யணும். இதுதான் பக்தி. இன்னொரு பக்தி என்ன கேளுங்க, நான் சொல்றேன். முதியோர்களை குழந்தைகளை தள்ளி விட்டுட்டு கூட்டத்தில் முண்டிட்டு போய் சாமியை பார்க்கணும். அப்பதான் சாமி என்ன பண்ணுவாரு, ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுப்பாரு, கோல்டு மெடல். யாராவது எண்பத்தஞ்சு பேரை இவன் தள்ளி விட்டான், நீ வாடா சாமி, நான் நூத்தி ரெண்டு பேரை தள்ளி விட்டுருக்கிறேன், நீ முதல்ல வா மடியில உட்காருன்னு சொல்லுவார். ஆன்மீகம்னா புரிதல் வேணும் சார். பக்தினா என்னன்னு அடுத்தவர்களை சாமி பார்க்க வைக்கிறதாங்க சாமிக்கு பிடிச்ச விஷயம். அப்பதான் உங்களை தேடி அவர் வருவார். மனம் என்ற கோவில் திறக்கின்ற போது அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். திருத்தணும், திருந்தணும் மக்கள். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவங்க யாராவது அந்த தவறை செய்திருந்தால் திருந்த வேண்டும். சாமினா என்ன சார்? மற்ற குழந்தைகளையும் முதியோர்களையும் முன்னாடி அமைச்சு நீங்க பாருங்கமான உதவி செஞ்சு இடிச்சுக்காம எதுக்கு சார் சாமி அங்கதான் அந்த கர்ப்பகத்தில் தான் எடுக்க போறாரு. அவர்கள் ஹைப் ஏற்படுத்துறாங்க கோவில்னா நீங்க அந்த அதுக்கு நீங்க வந்து விக்டிமைஸ் ஆகலாமா, பாதிக்கப்படலாமா? எதுக்கு சார் பாதிக்கப்படணும்? கோவில்ல கூட்டத்தை தள்ளி போங்க, முன்னாடி போங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் பொறுமையா தான் நாங்க சாமியை பார்ப்போம்னு சொல்லுங்க கூட்டத்தில் வரவங்க.
முடிச்சு தள்ளிட்டு போறீங்க. குழந்தைகளையும் முதியவர்களையும் தள்ளி என்ன பக்தி? சாமி கிட்ட போய் பார்த்து சாமி உங்களுக்கு என்ன சார் அருள் பண்ண போறாரு? முதல்ல சாமின்னா என்னன்னு புரிஞ்சுக்குங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான் சொல்றேன். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு உங்களை வெல்ல யாரால் முடியும்? எனக்கு ரொம்பவும் பிடித்த ராசி மகர ராசிக்கு இணையான ரிஷபராசி. உங்களுடைய வாழ்க்கை இப்பொழுதிலிருந்து மிக பெரிய திருப்பங்களை சந்திக்கவிருக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்க்கை உச்சத்தை எட்டப் போகிறது என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.